ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் அவரைக்காய் போட்ட சாம்பார் தான். வழக்கமா காய்கறிகள் எல்லாம் அளவா போடுவாங்க. இன்னைக்கு வந்து நிறைய காய்கறிகள் போட்டு செஞ்சிருக்கேன். வேற லெவல்ல இருக்கும் சாம்பார். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் அவரைக்காய் சாம்பார் வைக்கிறதுக்கு இதுல ஒரு டம்ளர் பருப்பு எடுத்து கழுவி குக்கர்ல சேர்த்தியாச்சுங்க. கூடவே பாத்தீங்கன்னா ஒரு 4 தக்காளி, அதாவது மீடியமான தக்காளி வச்சுக்கங்களேன், அதுல வந்து ரெண்டா கட் பண்ணி வச்சிருக்கேன், அப்படியே சேர்த்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. அடுத்தது ஒரு கப்பு வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணாம முழுசா சேர்த்திக்கலாம். இப்போ இந்த குக்கரை லாக் பண்ணி ஒரு 5 விசில் விட்டு இறக்கலாங்க. இப்ப பாருங்க, பருப்பு 5 விசில் விட்டு இறக்கியாச்சுங்க. இப்ப நம்ம ஏற்கனவே தக்காளி சேர்த்திருந்தோம். அந்த தக்காளி மட்டும் முதல்ல வெளியே எடுத்துக்கலாங்க. பருப்பு மத்தி வச்சு லைட்டா மசிச்சு விட்டுறலாங்க. இப்ப அடுப்பத்தை வச்சு மண் பாத்திரம் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஆட் பண்ணிருக்கிறேங்க. இப்ப தாளிப்பு சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் உளுந்து பருப்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம். பாருங்க, தாளிப்பெல்லாம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப வந்து 3/4 கப்பு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன். அடுத்தது கொஞ்சமா கருவேப்பிலை. இப்ப இந்த வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வந்தா போதுங்க, அதிக நேரம் வதக்க வேண்டாம். கூடவே 2 வரமிளகாயை கிள்ளி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள். இப்ப ஏற்கனவே தக்காளி நம்ம பருப்புல சேர்த்தி இருக்கிறேங்க, அதனால ஒரே ஒரு தக்காளியை தாளிப்பு சேர்த்திக்கலாம். அடுத்தது நம்ம பருப்புல வேக வச்ச தக்காளி இருக்கு பாருங்க, அதை சேர்த்திக்கலாம். அடுத்தது நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்திக்கலாம். வந்து கொஞ்சமா தண்ணி சேர்த்திக்கலாங்க, கொஞ்சமா பெருங்காயங்க. பாருங்க, 3 காய்கறியும் கட் பண்ணி வச்சாச்சு. முருங்கைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காயை கட் பண்ணி தண்ணியில போட்டு வச்சிருக்கிறேன். இப்ப காய்கறியில சேர்த்திக்கலாங்க. இன்னைக்கு வந்து காய்கறிகள் வந்து நான் வதக்கலீங்க, அப்படியே சேர்த்துறேன். அவரைக்காய் சேர்த்திக்கலாங்க. இது கூடவே நறுக்குன கத்திரிக்காய் சேர்த்திக்கலாங்க. இன்னைக்கு சாம்பார் வேற லெவல்ல இருக்க போதுங்க. 3 காய்கறி, இன்னைக்கு காய்கறி நிறையவே சேர்த்திருக்கேன். இப்ப காய்கறியில சேர்த்திக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்தது இந்த குழம்புக்கு தேவையான உப்பு, கல்லுப்பு வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அடுத்தது சாம்பார் தூள், சாம்பார் தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி சேர்த்திட்டு மூடி போட்டு ஒரு 5ல இருந்து ஒரு 7 நிமிஷம் இந்த காய்கறிகளை நல்லா வேக விடலாம். இப்போ ஃபைனலா கொஞ்சமா வெல்லம் சேர்த்திக்கலாங்க. அடுத்தது ஒரு லெமன் சைஸ் புளிய ஜூஸை கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ 2 நிமிஷம் மறுபடியும் கொதிக்கட்டுங்க, அப்புறம் திறந்து பார்ப்போம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். கம கமன்னு வாசனையோட முருங்கைக்காய் கத்திரிக்காய் அவரைக்காய் சாம்பார் ரெடிங்க. இந்த சாம்பார் ரொம்ப கெட்டியா இருக்கக்கூடாதுங்க, இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஊத்தி சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கணுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். ஃபைனலா கொஞ்சமா கொத்தமல்லியில தூவிக்கலாம். நல்ல கம கமன்னு வாசனையோட முருங்கைக்காய் கத்திரிக்காய் அவரைக்காய் போட்ட சாம்பார். இனியும் மாங்காய் போட்டோம்னா இன்னும் சூப்பரா இருக்கும். எனக்கு கிடைக்கல, இல்லாட்டி மாங்காய் போட்டிருப்பேங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாங்களா? பாய்.